புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள திருமயம் கோட்டை பழங்காலத்தில் எதிரிகளிடமிருந்து மக்களை காக்க அமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான கோட்டையாகும். இந்த கோட்டையின் நடுவே இருந்த மலைப்பாயையில் அருகருகே இரண்டு குகைகள் இருந்தன. ஒரு குகையில் விஷ்ணுவின் திருவுருவமும் மற்றொரு குகையில் சிவனின் திருவுருவமும் குடைந்து அமைக்கப்பட்டிருந்தன. அங்கு கோவில் கட்ட முயன்றபோது பலமுறை கருவறை கூரைகள் இடிந்தன. பணி செய்த சிற்பிகளுக்கு ஏதோ மர்மமான இடையூறுகள் ஏற்பட்டன. பொதுவாக சைவமும் வைணவமும் தனித்தனியாகவே ஆலயங்கள் அமைக்கப்படும் அக்காலத்தில் இந்த இரு கடவுளர்களும் ஒரே பாறையை குடைந்து அருகருகே அமைந்ததற்கான காரணம் என்னவென்று யாருக்கும் புரியவில்லை. அப்போது அங்கு வாழ்ந்த ஒரு பக்தர் ஒரு நாள் இரவு குகைவாசலில் படுத்துறங்கிய போது விஷ்ணுவும் சிவனும் பேசுவதை கேட்டார். இங்கே வந்து போகும் மனிதர்கள் சைவம் வைணவம் என்று வேறுபடுகிறார்கள். நாம் இருவருமே ஒருவர்தான் என்பதை உணர்த்தவே இந்த குறுகிய இடத்தில் ஒரே பாகையில் அருகருகே அமர்ந்திருக்கிறோம். இங்கு வேறு எந்த அமைப்பையும் கட்ட வேண்டாம் என்று குரல் கேட்டதாக கூறினார். இதைக் கேட்ட மன்னர் அந்த குடைவரைகளைச் சுற்றி தடுப்புகரி மட்டுமே அமைத்து உள்ளே எந்த பெரிய கட்டுமானமும் எழுப்பாமல் அப்படியே பாதுகாக்க உத்தரவிட்டார். இன்றும் புதுக்கோட்டைக்கு அருகில் உள்ள திருமயம் கோட்டையில் அருகருகே அமைந்துள்ள சத்தியகிரீஸ்வரர் சிவன் மற்றும் சத்தியமூர்த்தி பெருமாள் குடைவரை கோவில்கள் சைவ வைணவ ஒற்றுமைக்கு சாட்சியாக நிற்கின்றன. ஒரே மலையில் அருகருகே இருக்கும் இது தமிழகத்தின் மிகப்பெரிய குடைவரை கோவில்களில் ஒன்றாகும்.